காலை வணக்கம். தேவைகள் சந்திக்க கூடும், நம் குறைவுகள் மாற்றக்கூடும். தேவைகள் சந்திக்க கூடும், நம் குறைவுகள் மாற்றக்கூடும். விசுவாசம் இருந்தாலே போதும், அற்புதம் உன் வாழ்வில் நடக்கும். எல்லாமே கூடும், எல்லாம் கூடும், இயேசுவால் எல்லாமே கூடும். ஆமாங்க, ஒரு நற்செய்தி கூட்டத்திற்கு ஒரு தாய் தன்னுடைய காது கேளாத மகனை அழைத்து வந்தார்களாம். அந்த மகன் காதுல ஹியரிங் எய்டோடு வந்தானாம். ஜெப நேரத்துல அந்த தாய் அந்த ஹியரிங் எய்டை ரிமூவ் பண்ணிட்டு தன்னுடைய கைகளை அந்த காதுகள் மீது வைத்து கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பித்தார்களாம். ஜெபம் முடிந்ததும் அந்த தாய் மகனிடம் பேச ஆரம்பித்தாங்களாங்க. அந்த மகனுடைய காதுகள் திறக்கப்பட்டிருப்பதை உணர்ந்தார்களாம். ஆமாங்க, கர்த்தர் அந்த மகனுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்தார். அவனுக்கு நல்ல காது கேட்க ஆரம்பிச்சுதாங்க. மார்க்கு 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று. ஆமாங்க, ஆண்டவரிடத்துல ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கும் பொழுது அந்த காரியத்துல கர்த்தர் நிச்சயமாய் ஒரு அற்புதம் செய்வார், நன்மையை பெற்றுக்கொள்வோம் என்கிற விசுவாசத்தோட ஜெபிக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆமாங்க, நீங்களும் ஏதோ ஒரு அற்புதத்திற்காக நன்மைக்காக ஆண்டவரிடத்துல ஜெபித்து கொண்டிருக்கிறீங்கல்ல, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் அற்புதம் செய்வார், நன்மையை பெற்று கொள்வேன் என்கிற விசுவாசத்தோட ஜெபத்துல உறுதியாய் நில்லுங்க. ஏற்ற காலத்துல அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க, நன்மையை பெற்றுக்கொள்வீங்க. தெய்வனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள் என்று வேதம் எங்களுக்கு போதிக்கிறதே அப்பா. ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போகாமல் விசுவாசத்தோடு ஜெபத்திலே உறுதியாயிருக்க கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக ஆண்டவரே. அப்பா, ஏற்ற காலத்துல கர்த்தர் நீர் நிச்சயமாய் ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்வீரப்பா. நன்மையை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் தகப்பனே. நம்புகிறோம் அப்பா, விசுவாசிக்கிறோம். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.